கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நசுக்கி போடுவார். ரோமர் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். நாம் ஆராதிக்கும் ஆண்டவர் சமாதான பிரபு. சாத்தானோ சமாதானத்தை கெடுக்கிறவன். ஆகவே போராட்டம் என்பது ஆண்டவருக்கும் சாத்தானுக்கும் உரியது. ஜெயமோ இதை விசுவாசிக்கிற நமக்குரியது. எனவே சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை நம் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். ஏதேன் தோட்டத்தில் ஏவாள் சர்ப்பத்தால் வஞ்சிக்கப்பட்ட போது ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினது என்ன தெரியுமா? உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார். ஆதியிலே வாக்கு பண்ணின ஆண்டவர் கல்வாரி சிலுவையிலே நிறைவேற்றி முடித்தார். சத்துருவின் தலையை நசுக்கி சிலுவையில் சிந்தின இரத்தத்தால் அவன் பொல்லாத கிரியைகள் அனைத்தையும் அழித்து போட்டார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் சத்துரு சதி செய்யும்போது சத்துருனுடைய தலையை நசுக்கி அவனை அழிக்க தீவிரப்படுகிறார். இதை ருசித்த அப்போஸ்தலனாகிய பவுல் திட்டமாய் கூறுகிறார், ஆண்டவர் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். நம்புகிறீர்களா? நாமும் நமது பலவீனமான சூழ்நிலைகளை, குடும்ப ஜீவிதம் உடைந்து போன நிலையில் என்ன செய்வது, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னமாக இருக்கும் என்று யோசிக்கிற சகோதரனே, சகோதரியே, உனது பலவீனமான சூழ்நிலையை ஆண்டவரிடம் கொடுத்துவிடு. அவர் உங்களுக்கு சமாதானம் தருவார். ரட்சிப்பிலே மனிதன் ஆண்டவரோடு ஒப்புரவாகிறான். விசுவாசித்து தேறினவர்களோ ஆண்டவருடைய சமாதானத்திலே வாழ்கிறார்கள். நீங்களும் தெய்வ சமாதானத்தில் நிரம்பி இருக்கிறீர்களா? அல்லது இப்போதே ஒப்பு கொடுப்போம். வெற்றி நிச்சயம். ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார் என்று சொன்ன வசனத்தின்படியாக இந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே குறுக்கிடுகிறதான சத்துருடைய சகல கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தினால் முறியடித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். அப்படி செய்கிற அன்புக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.